அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். அவசரமாக வேலைக்கு கிளம்பி சென்ற அருணிடம், டேய் இன்னைக்கும் இப்படி வேலைக்கு கிளம்பி போனா எப்படிடா? இன்று உங்களோட முதல் கல்யாண நாள், லீவு போட வேண்டியதானே? இல்லை பொண்டாட்டியை கூட்டிட்டு கோயிலுக்காவது போயிட்டு வரலாம்ல? இப்படியே வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டு இருந்தா குடும்பத்தை என்னைக்கு பார்ப்பது என்றார் அவனுடைய அப்பா பரமசிவம். அவர் சொல்வதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் கிளம்பிக் கொண்டிருந்தான். டே அருண், நான் சொல்றது உனக்கு கேக்குதா இல்லையா என்றார். அவரை திரும்பி முறைத்து பார்த்தவன், அப்பா எதுக்கு தேவையில்லாம எதையாவது பேசிக்கிட்டே இருக்கீங்க? ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங் இருக்கு, போயிட்டு வந்து கல்யாண நாளை கொண்டாடினாதான் என்ன என்று கோபமாக கத்தினான். இப்ப அவர் என்ன தப்பா சொல்லிட்டாருன்னு அவர்கிட்ட இப்படி எரிஞ்சு விழுகிற? கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு கூட நேரம் இல்லாம என்ன வேலை இருக்கு? அப்படி என்ன வேலையோ என்று அலுத்து கொண்டார் பரமசிவத்தின் மனைவி மீனாட்சி. அம்மா பேசியதற்கு எந்த விதமான பதிலையும் சொல்லாமல் அவன் வேகமாக தன்னுடைய பைக் சாவியை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினான். தன்னுடைய அறையில் இருந்த அனைத்தையும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தாள் அருணின் மனைவி நிலா. அருணுக்கும் நிலாவுக்கும் திருமணமாகி ஓராண்டு முடிந்துவிட்டது. இன்று அவர்களுக்கு முதல் திருமண நாள். நிலா அறையில் திருமணத்தன்று நடந்த நிகழ்வுகளை மனதுக்குள்ளேயே அசை போட்டுக் கொண்டிருந்தாள். சிறிது நேரத்தில் நிலாவின் போன் ஒலித்தது. போனில் நிலாவின் அம்மா கவிதா பேசினார். கவிதா நிலாவிடம் திருமண நாள் வாழ்த்துக்கள் என்றார். அம்மாவிற்கு நன்றி சொல்லிவிட்டு அவரிடம் வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்தாள் நிலா. வீட்டில் நடப்பதையும் சொல்லிக் கொண்டிருந்தாள். நிலாவுக்கு அம்மா மட்டுமே. அவள் சிறு குழந்தையாக இருக்கும்போதே அவளுடைய அப்பா இறந்து விட்டார். அவளுடைய அம்மாதான் தனி ஆளாக மகளை வளர்த்து படிக்க வைத்தார். அருணும் நிலாவும் திருமண நாளை எப்படி கொண்டாடுவது என திட்டம் போட்டு வைத்திருக்கிறார்கள் என்பது பரமசிவத்திற்கு தெரியாது. அன்று காலையில் வேகமாக அலுவலகத்திற்கு சென்ற அருண் மாலையில் சீக்கிரமாகவே வீடு வந்து சேர்ந்தான். அவன் வீட்டிற்கு வரும்போது கிளம்பி தயாராக இருந்தாள் நிலா. மாமியாரிடம், அத்தை நாங்க வெளியில போயிட்டு வர்றோம் என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள். அருணும், அம்மா போயிட்டு வர்றோம், நைட்டு வருவதற்கு லேட்டாகும், நீங்கள் எங்களுக்காக காத்திருக்க வேண்டாம், படுத்து தூங்குங்கள் என்று சொல்லிவிட்டு வெளியே கிளம்பினர். மணி ஏழாகிய நிலையில் பெரிய ஹோட்டல் ஒன்றுக்கு சென்று இருவரும் சாப்பிட்டனர். அதன் பிறகு இரவு திரைப்படத்திற்கு சென்றனர். கல்யாண நாளை மகிழ்ச்சியாக கொண்டாடினார்கள். வெளியே சென்றிருந்த பரமசிவம் வீட்டிற்கு வந்த பிறகு நிலாவும் அருணும் வெளியே சென்றிருப்பதாகவும் அவர்கள் வர மிகவும் தாமதமாகும் என்பதை சொன்னார் மீனாட்சி. மேலும் அவர்கள் திருமண நாளை எப்படி கொண்டாட வேண்டும் என்று ஏற்கனவே திட்டம் போட்டு வைத்திருக்கிறார்கள். அது தெரியாமல் கோவிலுக்கு கூட்டிட்டு போ என்று நீங்கள் தான் தேவையில்லாமல் அவனை சத்தம் போட்டு விட்டீர்கள் என்றார் மீனாட்சி.
இதை சொல்லக்கூட பெத்தவங்களுக்கு உரிமை இல்லையா? நல்ல நாள் அன்னைக்கு கோயிலுக்கு போறதுதான் வழக்கம். இப்ப என்ன கோயிலுக்கா போயிருக்க போறாங்க? எங்கேயாவது ஹோட்டலுக்கு போயிருப்பாங்க என்றார் பரமசிவம். சரி சரி, அது அவங்க பாடு, நீங்க உட்காருங்க, சாப்பிடலாம் என்றார் மீனாட்சி. இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தில் அப்பாவுக்கும் பையனுக்கும் அடிக்கடி முட்டிக்கொள்ளும். குடும்பத்துடன் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வர வேண்டும் என்று பல மாதங்களாக சொல்லிக் கொண்டிருந்தார் பரமசிவம். அதன் அடிப்படையில் கோயிலுக்கு செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தான் அருண். அதற்காக வாடகை கார் ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அருண், நிலா, பரமசிவம், மீனாட்சி அனைவரும் காலையில் ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பி தயாராக இருந்தார்கள். கார் வந்தவுடன் அவர்களுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் எடுத்து காரில் வைத்துக்கொண்டு கிளம்பி சென்றனர். அறுபது கிலோமீட்டர் செல்ல வேண்டிய நிலையில் இருபது கிலோமீட்டர் சென்று கொண்டிருக்கும் போதே கார் பழுதாகி சாலை ஓரமாக நின்றது. பத்து நிமிடங்களுக்கு மேல் அமைதியாக இருந்த பரமசிவம் காரில் இருந்து இறங்கி, தம்பி வேணும்னா புதுசா ஒரு கார் ஏற்பாடு செய்து கொள்வோம் என்றார். கார் இடையிலேயே இப்படி பழுதாகி நின்றதால் அருண் டென்ஷனாக இருந்தான். வருடத்தில் எப்போதாவது ஒரு நாள் தான் இப்படி குடும்பத்துடன் வெளியே செல்கிறோம், அன்றைக்கு இப்படி நடக்க வேண்டுமா என்று டென்ஷனாக இருந்த அருணிடம் பரமசிவம் வந்து பேசியதும் அவன் டென்ஷன் இன்னும் அதிகமானது. அப்பா, நீங்க எதுக்கு காரை விட்டு கீழே இறங்குனீங்க? கொஞ்ச நேரத்துல காரை சரி பண்ணிட்டு இங்க இருந்து கிளம்பி போயிடலாம். புதுசா ஒரு கார் ஏற்பாடு செய்தால் அதற்கான செலவுகளை எல்லாம் யார் பாக்குறது? இதுக்கே எவ்வளவு செலவுன்னு தெரியுமா என்று சிடுசிடுவென பேசினான். அதற்கு மேல் அவர் எதுவும் சொல்லவில்லை. அமைதியாக சென்று ஒரு ஓரமாக நின்று கொண்டார். கார் தயாராக அரை மணி நேரத்திற்கு மேலானது. அதன் பிறகு அங்கிருந்து கிளம்பி கோவிலுக்கு செல்ல தாமதமாகிவிட்டது. ஒரு வழியாக கோவிலுக்கு சென்று சாமியை கும்பிட்டுவிட்டு மாலையில் வீடு திரும்பினார்கள். பரமசிவம் வரும்போது எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்து கொண்டார். நிலா மாமனாரிடம், மாமா டீ குடித்து விட்டு போகலாம், ஏதாவது நல்ல கடையா இருந்தா பார்த்து நிறுத்த சொல்லுங்க என்றாள். நிலா மாமனாரிடம் எப்போதும் அன்பாக பேசுவாள். அதனால் உரிமையுடன் அவரிடம் சொன்னாள். இருமா, இன்னும் நாலு கிலோமீட்டர் போனாதான் நல்ல கடையா இருக்கும் என்றவர் அடுத்து வரக்கூடிய அந்த கடையின் பெயரை டிரைவரிடம் சொல்லி அந்த கடையில் வண்டியை நிறுத்துமாறு சொன்னார். கடையில் டீ சாப்பிட இறங்கிய நிலையில் அருண் மட்டும் எனக்கு டீ ஒன்றும் வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு காரிலேயே இருந்தான். பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு அனைவரும் வந்து வண்டியில் ஏற கார் வீட்டை நோக்கி பறந்தது.
இரவு வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். வீட்டிற்கு வந்தவுடன் நிலா, மாமா சாப்பிட ஏதாவது வேண்டுமா என்று கேட்டாள். இல்லம்மா, இப்பதான் வந்திருக்கோம், ரெண்டு நேரம் வெளியில சாப்பிட்டதே ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு எதுவும் வேண்டாம், உன் அத்தைக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்டு உங்களுக்கு வாங்கும்போது சேர்த்து வாங்கி கொடுங்க என்று சொல்லிவிட்டு அவர் படுக்க சென்றார். நிலா எப்போதும் பரமசிவத்திடம் அன்பாக நடந்து கொள்வாள். அவரும் வெளியே சென்றுவிட்டு வீட்டிற்கு வரும்போது மருமகளிடம் ஏதாவது வாங்கி வர வேண்டுமா என்று கேட்டு வாங்கி கொண்டு வந்து கொடுத்து விடுவார். நிலா பொறுப்பான மருமகளாக நடந்து கொண்டாள். நாட்கள் சென்று கொண்டிருக்க ஒரு மாதத்திற்கு பிறகு நிலாவிடம் நண்பனுடன் சேர்ந்து புதிதாக பிரிண்டிங் மிஷின் ஒன்றை வைத்து பிளேட் தயாரிக்கக்கூடிய தொழிலை தொடங்க இருப்பதாக சொன்னான் அருண். அவளோ, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, வேலைக்கு போயிட்டு வரும்போதே சில நேரம் டென்ஷனா வருவீங்க, இதுல பிஸ்னஸ் வேற பார்த்தா இன்னும் கூடுதலாக டென்ஷன் ஆகி வீட்டில் கத்து கத்துன்னு கத்துவீங்க, பேசாம இருங்க என்றாள். ஏய், வேலைக்கு மட்டும் போய்கிட்டு இருந்தா கடைசி வரைக்கும் எது வாங்க வேண்டும் என்றாலும் இஎம்ஐல தான் வாங்க வேண்டியிருக்கும், பிஸ்னஸ் செய்து சம்பாதித்தால்தான் நல்ல நிலைக்கு வர முடியும் என்றான். ஏங்க, இப்ப நாம இருக்கிற நிலைக்கு என்ன குறை இருக்கு? போதும் என்ற மனநிலையே உங்களுக்கு வராதா? சரி விடுங்க, அப்படியே நீங்க பிஸ்னஸ் பண்றதா இருந்தாலும் உங்க நண்பர்களுடன் சேர்ந்து பண்ண வேண்டாம். மாமா சும்மாதான் வீட்டில் இருக்காங்க, அவங்கள பிஸ்னஸ் பார்ட்னரா வச்சுக்கோங்க. நீங்க ஆபீஸ் போற நேரத்துல அவங்க உங்க பிஸ்னஸை பார்த்துக்கட்டும் என்றாள். அவர் கூட சேர்ந்து நான் பிஸ்னஸ் பண்ணவா? நீ இந்த மாதிரி ஐடியா சொல்றதுக்கு சொல்லாமலே இருக்கலாம் என்றான். இரண்டு நாட்கள் கழித்து நிலா தன்னுடைய மாமனாரிடம் அனைத்தையும் சொன்னாள். எப்படியாவது கணவர் புதிதாக ஆரம்பிக்கும் பிசினஸை தடுக்க வேண்டும் என்று மாமனாரிடம் சொல்லி வைத்திருந்தாள். பரமசிவம் மீனாட்சியிடம் பேசினார். ஏண்டி, இப்ப இவன் எதுக்கு புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு கிளம்பி இருக்கான்? அதுவும் ஃப்ரெண்டு கூட சேர்ந்துக்கிட்டு? இது உருப்படுவதற்கான வழியா? இதை போய் நான் கேட்டா உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம் என்று என் மேலதான் கோவப்படுவான் என்றார். எங்க அவன் கோவப்படுவாங்கிறதுக்காக நாம எதுவும் சொல்லாம இருக்க முடியுமா? நாளைக்கு அவனுக்கு ஏதாவது கஷ்டம்னா நாமளும் தானே சேர்ந்து கஷ்டப்படணும். புதுசா பிஸ்னஸ் எல்லாம் எதுவும் வேணான்னு நீங்க சொல்லுங்க, நானும் அவன்கிட்ட பேசுறேன் என்றார் மீனாட்சி. அன்று மாலை அருண் வேலை முடிந்து வீட்டிற்கு வந்த பிறகு பரமசிவம் மகனிடம் சென்று பேசினார். அப்போது மீனாட்சியும் உடனிருந்தார். அருண், என்ன திடீர்னு பிசினஸ் பண்ண போறதா சொல்றியாமே என்று கேட்டார் பரமசிவம். யார் உங்ககிட்ட சொன்னது என்றான் அருண். யார் சொன்னா என்ன, உண்மையா இல்லையா என்றார். இப்போ எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, அதுவும் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து பண்றேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? பிசினஸ ஆரம்பிச்சுட்டு நீ வேலைக்கு போயிருவ, அங்க என்ன நடக்குதுன்னு உனக்கு என்ன தெரியும்? உனக்கு அதிகப்படியான வேலைகளும் இருக்கும், அதனால டென்ஷனும் அதிகமாகும். இப்ப பாக்குற வேலையை ஒழுங்கா பாரு என்றார் பரமசிவம்.
நீங்க எதுக்கு இதுலெல்லாம் தலையிடுறீங்க? இதுக்கு தான் உங்களை இங்க வரவிடுறதே இல்ல. சரி, கொஞ்ச நாள் இருக்கட்டும்னு நினைச்சா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறது. நீங்க முதல்ல கிளம்பி உங்க வீட்டுக்கு போயிருங்க. கிராமத்துல இருக்க உங்க வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நான் நினைச்சதை செய்ய முடியும் என்று கத்தினான். கோபத்தில் வார்த்தைகளை கொட்டினான் அருண். டேய், என்னடா பேசுற? ஓ வீடு ஏ வீடுன்னு பிரிச்சு பேசுற என்று பதிலுக்கு கத்தினார் மீனாட்சி. மேலும் உன்னை இவ்வளவு பெரிய ஆளாக்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்போம்னு தெரியுமா? உன் வாய்க்கு வந்த வார்த்தையெல்லாம் பேசுற. எவனோ சொல்றத கேட்டுக்கிட்டு பார்க்குற வேலைக்கு மத்தியில புதுசா பிஸ்னஸ் ஆரம்பிச்சு உன்னால என்ன பண்ண முடியும்? இந்த வேலைக்கு மட்டும் போய்கிட்டு இருக்கப்பவே உன்னால வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நிம்மதியா இருக்க முடியல. இதுல பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறானா? நாங்க இந்த வீட்டுல இருக்க மாட்டோம்டா. இனிமேல் நீயே வாங்கன்னு கூப்பிட்டாலும் நாங்க இந்த வீட்டை மிதிக்க மாட்டோம் என்றார் மீனாட்சி. பரமசிவம் அமைதியாக நின்று கொண்டிருக்க, இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லி கொடுத்து பேச சொல்லிட்டு எதுவும் தெரியாத மாதிரி உள்ள உட்கார்ந்துருக்காளே அவளை சொல்லணும். நான் என்ன பிஸ்னஸ் பண்ண போறேன் எதுவுமே தெளிவா தெரியாம உங்ககிட்ட அதை சொல்லி இவ்வளவு பெரிய சண்டையை ஏற்படுத்தி விட்டுட்டு அமைதியா உள்ள இருக்காளே அவளை தான் மொத சொல்லணும் என்றான். நீங்க எப்ப கிளம்புறீங்கன்னு ஒரு வாரத்துக்குள்ள சொல்லுங்க, நான் உங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணி தரேன். நீங்க கிராமத்துல இருங்க, நான் மாசம் மாசம் வந்து உங்களை பார்த்து கொள்கிறேன் என்றான். அவளை ஏண்டா குத்தம் சொல்ற? எங்க கிட்ட கூட சொல்லாம ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிற உன்னை விட அவள் எவ்வளவோ மேல். வீட்டோட நிம்மதி கெட்டு போய் விடக்கூடாது, நீயும் தவறான வழியில் சென்று கஷ்டப்படக்கூடாதுன்னு அவள் உறுதியாக இருக்கிறாள். அது தெரியாம தாம் தூம்னு குதிக்க வேண்டியது என்றார் மீனாட்சி. நீ என்ன எங்களுக்கு டிக்கெட் போட்டு கொடுக்கறது? நாங்களே பார்த்துக்கிறோம். மேலும் நீ ஒன்னும் எங்களை வந்து பார்க்க தேவையில்லை. நீ வந்து பார்க்கவில்லை என்றால் எங்களால் வாழ முடியாதா? எங்களை மதிக்காத இந்த வீட்டுல நாங்க எதுக்குடா இருக்கணும்? உன்கிட்ட சொல்லிக்காம நாங்களே போயிருவோம் என்றார் மீனாட்சி. அருண் கோபமாக தன்னுடைய அறைக்குள் சென்றான். நிலா கட்டிலில் அமர்ந்திருந்தாள். அவளை பார்த்து முறைத்துவிட்டு குளியல் அறைக்குள் சென்றான். சிறிது நேரத்திற்கு பிறகு வெளியே வந்தவன் நிலாவை பார்த்து, எல்லாத்துக்கும் நீதான காரணம். எதுவும் தெரியாதது போல் கமுக்கமாக அறைக்குள்ளேயே உட்கார்ந்து இருக்கிறாய், வெளியே வரவேண்டியதானே என்றான். ஆமா, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். நான் தான் மாமா கிட்ட போய் நீங்க பிசினஸ் செய்ய போறத சொல்லி இப்போதைக்கு அதெல்லாம் வேண்டாம்னு சொல்ல சொன்னேன். நீங்க சொல்றீங்களே ஏதோ பிசினஸ் ஆரம்பிக்க போறேன்னு, அது உருப்படுமா இல்ல உங்களை நல்லா ஏமாத்திட்டு போயிடுவானுங்களான்னு எதுவுமே தெரியாம எல்லாத்தையும் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? நாளைக்கு ஏதாவது கஷ்டம்னா நானும் தானே உங்க கூட சேர்ந்து அவஸ்தைப்படணும்.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தடுக்கிறது தான் புத்திசாலித்தனம் என்றாள் நிலா. நீ பேசுவ, இதுவும் பேசுவ, இன்னமும் பேசுவ. உன்னையெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்கணும். உனக்கு கொஞ்சம் அதிகமா இடம் கொடுத்துட்டேன்ல, அதனால என்ன வேண்டுமானாலும் பேசுவாய் என்றான் கோபமாக. எங்க மனசாட்சி இல்லாம பேசாதீங்க. என்ன இடம் கொடுத்தீங்க? கட்டில்ல முக்கால்வாசி இடத்துல நீங்க தான் படுத்திருக்கீங்க. நான் ஒரு ஓரமா படுத்து கிடப்பேன். என்னமோ இடம் கொடுத்தாரா இடம் என்று சொல்லி சிரித்து கொண்டே அந்த அறையை விட்டு வெளியேறினாள் நிலா. திமிரு, உனக்கெல்லாம் திமிரு அதிகம், கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு இருக்கு என்று முணங்கிக் கொண்டே இருந்தான் அருண். வெளியே வந்தவுடன் நிலாவிடம், நீ என்னம்மா சொல்ற என்று கேட்டார் மீனாட்சி. நீங்க கவலைப்படாதீங்க அத்தை, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அவர் பிசினஸ் ஏதாவது ஆரம்பிக்கிறேன் என்று திரும்ப பேசட்டும். அவரை விட்டுட்டு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன். அப்புறம் தன்னால வழிக்கு வந்துருவாரு என்றாள் நிலா. அம்மா வீட்டுக்கு போனாலும் ரெண்டு மூணு நாள்ல திரும்பி வந்துடணும், அங்கேயே இருந்துடக்கூடாது சரியா என்றார் மீனாட்சி. சரி சரி என தலையாட்டினாள் நிலா. நாட்கள் செல்ல ஆரம்பித்தது. ஒரு வாரம் கடந்த பிறகும் மீனாட்சியும் பரமசிவமும் அந்த வீட்டிலேயே இருந்தனர். அருண் வேலைக்கு செல்லும் போதும் வேலை விட்டு வரும்போதும் அவர்களை ஏறிட்டு பார்ப்பானே தவிர அவர்களிடம் வலிய சென்று எதுவும் பேசுவதில்லை. அவர்களும் அமைதியாக இருந்து கொண்டனர். அன்று தன் மனைவியிடம் வந்து, ஒரு வாரத்துல நாங்களே போயிருவோம் அப்படி இப்படின்னு என்ன பேச்சு பேசினாங்க, ஆனால் என்னை விட்டுட்டு அவங்களால போக முடியலை என்றான் அருண். நிலா எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். என்ன வாய்க்குள்ளேயே எதிர்த்து பேசுவ, இப்ப எதுவும் பேச மாட்டேங்கிற என்றான் அருண். இப்ப என்கிட்ட சண்டை போடணுமா? அதுக்கு தானே வேலை விட்டு வந்த உடனே இந்த பேச்ச ஆரம்பிக்கிறீங்க. வீட்டுக்கு போய் என்ன சண்டை போடலாம்னு வரும்போதே யோசிச்சுக்கிட்டே வருவீங்களோ என்றாள் நிலா. மேலும் அவங்க போக மாட்டாங்க, போகக்கூடாதுன்னு நான் தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு என்ன, காலையில கிளம்பி வேலைக்கு போயிட்டு நைட்டு தான் வீட்டுக்கு வருவீங்க. நான் இல்ல வீட்டை காவல் காத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கணும். அது மட்டும் இல்லாம எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியிருக்கும். இங்க இருக்க பாத்திரத்தை எடுத்து அந்த சிங்க்ல போட மாட்டீங்க, சாப்பிட்ட தட்டை எடுத்து வைக்க மாட்டீங்க. இப்படிப்பட்ட உங்களோடு நான் தனியா இருந்தா நான் அவ்வளவுதான். அத்தைனா எனக்கு உதவியா துணையா இருப்பாங்க, ஏதாவது ஒரு வேலை செஞ்சு கொடுப்பாங்க. ஏன் முடியலைன்னா நாள் முழுக்க அவங்களே சமைச்சிடுவாங்க. மாமா கடைக்கு போய் காய் மளிகை பொருள் வாங்குவது போன்ற அனைத்தையும் செஞ்சிடுவாங்க. நீங்க எல்லாத்தையும் செஞ்சு பார்த்தாதான் தெரியும் என்றாள் நிலா. நீ சொன்னதெல்லாம் கேட்டுட்டு அவங்க இருக்க மாட்டாங்க என்றான் அருண். வேணும்னா அவங்க கிட்டயே போய் கேட்டு பாருங்க, நான் தான் போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன் என்றாள் நிலா. அடுத்த நாள் காலையில் அருண் வேலைக்கு கிளம்பி செல்லும் போது பரமசிவம் அவர் தினமும் செல்லக்கூடிய நூலகத்திற்கு செல்வதற்காக வெளியே கிளம்பினார்.
அப்போது அருண் அவரிடம், ஒரு வாரத்தில் வீட்டை விட்டு போய்விடுவதாக சொன்னீர்கள், ஏன் இன்னும் கிளம்பவில்லை என்றான். அவருக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அமைதியாக அப்படியே நின்று கொண்டிருந்தார். அதற்குள்ளாக அருண் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்த மீனாட்சி உள்ளே இருந்து வெளியே வந்தார். உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, சின்ன பையன் என்று பார்த்தால் ரொம்ப பேசுற என்றார். அதே சமயம் உள்ளே இருந்து வேகமாக ஓடி வந்தாள் நிலா. எங்க அப்பா கிட்ட எப்படி பேசணும்னு உங்களுக்கு தெரியவே தெரியாதா என்று சொல்லிக்கொண்டே, மாமா நீங்க வெளியே கிளம்புங்க என்றாள் நிலா. மகன் பேசியது அவர் மனதுக்குள் முள்ளாக குத்தி கொண்டிருந்தாலும் மருமகளுக்காக அமைதியாக நூலகத்தை நோக்கி கிளம்பினார். எங்க அவங்க வயசுல மூத்தவங்க, எவ்வளவு அனுபவம் இருக்கும், அந்த அனுபவத்துல தான் நமக்கு அறிவுரை சொல்றாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு பேசாதீங்க, அவங்க சொன்னா சரின்னு கேட்டுக்கோங்க. அவங்க சொல்றத நாம கேட்டு நடக்கிறோமோ இல்லையோ, அவங்க சொல்றத நாம முதல்ல காது கொடுத்து கேட்கணும். அதுதான் அவர்களுக்கு நாம கொடுக்கிற மரியாதை. எந்த விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடியே அவங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடணும். வயசானவங்க அவங்களுக்கு என்ன தெரியும் என்ற எண்ணத்தோடு எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று நாமளே அனைத்தையும் செய்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு எப்படி இந்த வீட்டில் இருக்க மனசு வரும்? நீங்க பாட்டுக்கு கிளம்பி போயிடுங்கன்னு சொல்லிட்டீங்க. நான் அவங்களை இங்க இருக்க வைக்க என்ன பாடுபட்டேன்னு எனக்கு தாங்க தெரியும். அப்பா இருக்கும்போது அவரோட அருமை நமக்கு தெரியாது. அவர் இல்லேனாதான் உங்களுக்கெல்லாம் புரியும். சின்ன வயசுல இருந்து அப்பா இல்லாத பிள்ளையா வளர்ந்த கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா என்று நிலா கேட்கும் போதே அவள் குரல் தழுதழுத்தது. கண்கள் கண்ணீரால் நிரம்பியது. அப்பான்னு ஒருத்தர் இல்லைங்கிறதுக்காக எங்க அம்மா எவ்வளவு அவமானம் அசிங்கத்தை சந்திச்சிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? என்னை வளர்க்க எங்க அம்மா பட்ட கஷ்டம் உங்களுக்கு தெரியுமா? அவர் தோளுக்கு மேல வளர்ந்துட்டோங்கிறதுக்காக உங்க இஷ்டத்துக்கு பேசுறீங்க. ஏன் வீடு ஏன் பணம் அப்படின்னு அவர் என்னைக்காவது நினைச்சிருந்தா நீங்க இவ்வளோ பெரிய ஆளா வளர்ந்துருக்க முடியுமா என்று பேசிக்கொண்டிருக்கும் போதே நிலாவின் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. அமைதியாக அனைத்தையும் கேட்டுக்கொண்டு நின்று கொண்டிருந்த மீனாட்சியின் கண்களும் கலங்கின. நிலா பேசிய வார்த்தைகள் அனைத்தும் உண்மையான வார்த்தைகள் என்பது அருணுக்கு உரைத்தது. அமைதியாக வெளியேறி அலுவலகத்தை நோக்கி நடந்தான். அப்பாவின் நினைவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக அவனை ஆக்கிரமிக்க அவன் கண்கள் தானாக கலங்கியது. அவரிடம் உடனே மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அவன் மனம் துடித்தது. அருண் அலுவலகத்திலிருந்து திரும்பி வரும்போது சோஃபாவில் அமர்ந்து காஃபி குடித்துக் கொண்டிருந்த பரமசிவம் மகன் வந்ததும் எழுந்து அவரது அறையை நோக்கி சென்றார். அவனை நேருக்கு நேராக பார்ப்பதற்கான மனதைரியம் அவருக்கு இல்லை. அப்பா என்று அழைத்தான் அருண்.
என்ன தம்பி என்று திரும்பி அவனை பார்த்து கேட்டார். மன்னிச்சிடுங்கப்பா என்றான். அந்த ஒற்றை வார்த்தையில் அவர் மனதில் நிறைந்திருந்த அத்தனை மன கஷ்டங்களும் உடைந்து சுக்குநூறானது. மீனாட்சி அறைக்குள்ளிருந்து அருண் மன்னிப்பு கேட்டதை கேட்டுக்கொண்டிருந்தார். நிலாவும் தன் அறைக்குள்ளிருந்து அருண் மாமனாரிடம் மன்னிப்பு கேட்டதை கவனித்துக் கொண்டிருந்தாள். பரமசிவம் பதில் எதுவும் பேசவில்லை. ஆனால் மகனை கட்டிக்கொள்ள வேண்டும் என்று அவர் மனம் துடித்துக் கொண்டிருந்தது. ஆனாலும் அவர் அமைதியாக நின்றார். ஆனால் அருணால் அமைதியாக நிற்க முடியவில்லை. ஓடி வந்து அப்பாவை கட்டிக்கொண்டான். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.